60ஐ பகா காரணிப்படுத்துகன்னு ஒரு கொஸ்டின் கேட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சில நேரங்களில் ஆப்ஷன்ல இருந்தே நம்ம ஈஸியாக ஆன்சரை ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். பகா எண்கள் என்னெல்லாம்? ஒன்றாலும் அதே எண்களாலும் வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். 2, 3, 5, 7, 11 இப்படி போயிட்டே இருக்கும் பகா எண்கள். ஒன்றாலும் அதே எண்களாலும் வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனை பார்க்க போகிறோம். 6 என்ற எண் இருக்குது. 2 3 விட்டுருவோம். 6 என்ற எண் இது ஒன்றாலும் இரண்டாலும் மூன்றாலும் ஆறாலும் வகுப்படக்கூடிய எண். அதனால ஆப்ஷன் இது கிடையாது, இது ராங். அடுத்து இங்கே பாருங்க, 4. 4 எதெல்லாம் வகுப்படும்? ஒன்றால் வகுப்படும், ரெண்டால் வகுப்படும், நான்காலும் வகுப்படும். அப்போ இதுவும் கிடையாது. சி ஆப்ஷன்லேயும் 6 இருக்குது, கண்டிப்பாக இதுவும் கிடையாது. அப்போ டி ஆப்ஷனை பார்க்குறேன். 2 2 3 5. இதில் எல்லாமே பகா எண்கள் இருக்கிறதுனால, ஃப்ரேம் நம்பர்ஸ் இருக்கிறதுனால இதுதான் ஆன்சர்.